வணக்கம் நண்பர்களே. வேத ஜோதிடத்தின் அடிப்படையில கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில அமாவாசை கணக்குல கொண்டு இந்த கடகராசி அன்பர்களுக்கு கோள்களோட நீச்ச உச்ச அடிப்படையில எந்த மாதிரியான பலன்கள் இந்த முதல் 2 வாரங்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரனை ஆட்சி நாயகனை கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். பேச்சையே ஆயுதமாக்கி பிரச்சனைக்கு தீர்வு காண தெரிஞ்ச வல்லமை பெற்றிருக்கக்கூடியவங்க. வாழ்வுல ரொம்ப வேகமா முன்னேறணுங்கிற ஆவல், மின்னல் வேகத்துல செயல்படக்கூடிய ஆற்றல், இது எல்லாமே நிரம்ப பெற்றிருக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதற்காக கலங்க மாட்டாங்க. வைராக்கிய மனம் பெற்ற உங்களுக்கு முன் வச்ச கால பின் வைக்க கூடாதுங்கிற எண்ணங்கிறது எப்போதுமே இருக்கும். பணம் பலம் பெற்றிருந்தாலுமே சரி, இல்லைனாலுமே சரி, உங்களை சுற்றி எப்போதுமே ஒரு படை பலங்கிறது அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடகராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. பஞ்சபூதங்கள்ல நீர்த்த துத்த குறிக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் இந்த முதல் 2 வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில பல தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதுன்னு தோணுனீங்களா, இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல நீங்க தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி பிரச்சனை தொடருதுன்னு நினைச்சீங்கன்னா தொலைபேசி மூலியமா அவரை தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு கண்டுக்கலாம். மேலும் கடகராசி அன்பர்கள் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க முதல் 2 வாரங்களை பெற போறீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கு இயல்பாவே சந்திர பகவான்கிறவங்க ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால வளர்ச்சியை சீரா அள்ளி தருகிற யோகங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். நீங்க பயன்படுத்தி கொள்ற விதத்துலதான் உங்க வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. சூரிய பகவான் உங்க ராசிக்கு இந்த இடங்கள்ல 11ஆம் இடத்துல அமர்ந்து இப்ப பார்த்துட்டு இருக்கிறாரு. இதனால அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளுடைய அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. தனியார் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது மகிழ்ச்சி தரக்கூடிய வாரங்களா தான் அமையப்போகுது. அக்கறையோட வேலை பார்ப்பீங்க. இதனால முதலாளிகளிடம் இருந்து பாராட்டும் அனுகூலமான பல நல்ல பலனும் ஏற்பட போகுது. சந்திரன் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய இடங்களை அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால மனசுல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். வெளியூர் பயணம் செய்யக்கூடியவங்களா இருந்தா வியாபாரத்துக்கு தேவையான ஆர்டர்கள்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அலைச்சல் அதிகமா இருந்தாலுமே உங்களுக்கு அதற்குண்டான பலன்கிறது கிடைக்கும். செவ்வாய் 9ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. உங்களுடைய வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. புதன் 10ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால தொழிலுக்கு புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. சுக்கிரன் 11ஆம் வீட்டுல அமைஞ்சிருக்கிறதால இளம் வயசு ஆண்களா இருக்கக்கூடியவங்க, பெண்களா இருக்கக்கூடியவங்க காதலில் விழக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதயத்தை இடமாறிக்கொள்ளக்கூடிய வாரங்களாகவும் அமைஞ்சிருக்குது.
எண்ணத்தை பரிமாறி உள்ளத்தை ஒன்றாக்கி எதிர்காலத்துல இணையறதுக்கான திட்டம் எல்லாமே தீட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தை செய்யக்கூடிய வாய்ப்பும் இரு வீட்டார் ஒருவருக்கொருவர் கலந்து பேசக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி செயலை ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க மூன்றாவது மனிதரோட தலையீட்டை நீங்க உங்க திருமண காரியங்கள்ல இல்லாம பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா மூன்றாம் நபர்களால இந்த காரியங்களை கொஞ்சம் தடை ஏற்படலாம். பெண்ணுக்கு தாயாரே திருமணத்துக்கு எதிர்பார்த்திரும்பக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனால இந்த விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுறது நல்லது. கூடவே உங்களுக்கு குரு 11ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி தாண்டவம் ஆடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதாரம் பார்க்கிறப்ப அதுவும் முன்னேறக்கூடிய சூழ்நிலை தான். பண வரவு அதிகரிக்கும், பழைய கடன் அடபடும். சனி 8ஆம் வீட்டுல இருக்கிறதால சுக்கிரன் கூடவே 11ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால ஆடம்பர செலவுகளை நீங்களே இழுத்து போட்டுக்கொள்ளாதீங்க. அதிக முன்னெச்சரிக்கையோட செயல்பட்டீங்கன்னா இந்த செலவு எல்லாமே குறைக்க முடியும். ராகு 9ஆம் வீட்டுல இருக்கிறதால வெளி வட்டாரத்துல உங்களுக்கு செல்வாக்குங்கிறது அதிகரிக்கும். கூடவே கேது 9ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பால குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களால இந்த மாதங்கள்ல தீர்வு காண முடியும். மேலுமே ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி எப்போதுமே இந்த கடகராசிக்காரங்க அது சரியா தவறான்னு பலமுறை மனசுக்குள்ள கேள்வி எழுப்பின பின்னாடி தான் ஒரு நல்ல முடிவுக்கே வருவாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் இப்ப மட்டும் இல்லை, எப்போதுமே நீங்க செயல்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல பலனை பெற முடியும். அதே மாதிரி இந்த வாரங்கள்ல மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்க மனசுல ஆர்வங்கிறது அதிகரிக்கும். வழக்கு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நீங்க கவனமா மட்டும் இந்த மாதம் செயல்பட்டீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். வீண் பிரச்சனையில ஈடுபடாம தவிர்க்க பாருங்க. வீடு, மனை இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு செய்யறப்ப கவனமா இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் அப்பப்ப மனக்கவலை தோன்றித்தான் மறையும். ஆனால் லாபங்கிறது கிடைச்சிருக்குது. அதனால இந்த மனக்குழப்பத்தை நீங்க தவிர்க்கிறது நல்லது. புதுசா ஆர்டர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து அலைச்சல் அதிகரிக்கத்தான் செய்யும். அதை எல்லாமே கவலைப்படாதீங்க. இதனால உங்களுக்கு அனுகூலமான பலன் தான் ஏற்படும். புதுசா ஆர்டர் கிடைக்க நீங்க தொடர்ந்து அலைச்சல் படக்கூடிய விஷயம்தான் உங்களுக்கு நல்லது. கூட்டு தொழிலை செஞ்சிருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிலுமே நிதானமா செயல்பட்டுனீங்கன்னா மத்தவங்களை அனுசரிச்சு போனி வந்தீங்கன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். குடும்பத்துல இருந்து பிரிந்து சென்ற நபர் கூட மீண்டும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. இதனால உங்க மனசுல மகிழ்ச்சிங்கிறது உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசம் ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி குடும்ப விஷயத்தின்னு பார்க்கறப்ப கோபத்தை குறைச்சிக்கங்க. இனிமையா பேசுறது மூலமா மட்டும்தான் குடும்பத்துல அமைதியை உண்டாக்க முடியும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எப்போதும் நிதானத்தை கடைபிடிக்கிறதும், ஒருவர் மனசுல இருக்கக்கூடியதை மத்தவங்களுக்கு தெள்ள தெளிவா நீங்க புரிய வைக்க பாருங்க. இதனால வீண் பிரச்சனை, வீண் குழப்பம், கவலை இது எல்லாமே ஏற்படாது. குடும்ப வாழ்வுங்கிறது எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரி ஈகோ பார்க்காதீங்க. வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மூத்த சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க எந்த காரியத்தையும் நீங்க ரொம்ப கவனமா செய்யறதா நல்லது. அடுத்தவங்களுக்காக உதவி செய்யறப்ப கவனமா இருங்க. தேவையில்லாத பிரச்சனையை நீங்களே இழுத்து போட்டுக்கொள்ளாதீங்க. இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வாங்க.
அதே மாதிரி கலைத்துறையில் சார்ந்திருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கிறது சீரான பாதையில தான் இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய பணி சாதகமான முடிவா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், பொறுப்பு கூடி வரும், திறமை வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களை தொடர்ந்து ஏற்பட போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க பிரிந்து சென்றவங்களா இருந்தா, உங்களை விட்டு பிரிந்து சென்றவங்களா இருந்தா நீங்க மீண்டுமே ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மேலிடத்துல இருக்கக்கூடியவங்களோட உங்களுக்கு நெருக்கங்கிறது அதிகமாகும். மேலிடத்துல இருக்கக்கூடியவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஒப்பந்தம் பாக்குறப்ப நல்ல முறையில தான் வந்து போகும். மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. மாணவர்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு பாடங்களை ரொம்ப நிதானமா படிச்சுட்டு வாங்க. மனசுல எதையுமே பதிய வச்சுக்கொள்றதா நல்லது. எந்த ஒரு பாட நூலா இருந்தாலுமே அதை புரிஞ்சு படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே நினைவில் நிற்கும். இதை எல்லாமே கருத்துல கொண்டு நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எப்போதும் வெற்றி தான். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்க கிட்ட பழக்கிறப்ப நீங்க கவனமா இருந்துக்கங்க. நட்சத்திர பலனா புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு நீங்க உங்க மனசுல இயல்பாவே பதட்டங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. இது எல்லாமே கைவிட்டுருங்க. இது உங்களுக்கு தூக்கத்தை பாதிக்கலாம். தூக்கம் பாதிக்கிறதுனால ஆரோக்கியங்கிறது கெட்டுரும். அதனால இது எல்லாமே கருத்துல கொண்டுக்குங்க. முன்னேற்றங்கிறது உங்களுக்கு உங்க வாழ்க்கையில உங்க கையில தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா சந்திரன் அதிபதியா கொண்டிருக்கிறதால அறிவு, திறமை, பொறுமை இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாவே அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டு விஷயங்களால உங்களால எந்த சூழ்நிலையிலுமே உங்க வாழ்க்கையில சாதிக்க முடியும். இதை நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்க தான் செய்யும். சாதாரணமா பேச போய் அது சண்டையா மாறலாங்கிறதால இந்த விஷயத்துல நீங்க தொடர்ந்து எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு முறையா நீங்க உணவு சாப்பிட்டு வரதா நல்லது. அதே மாதிரி பொருட்களை கவனமா பார்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் மாதிரி கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். வாடிக்கையாளருக்கு நீங்க பொருள் அனுப்பக்கூடிய வியாபாரிகளா இருந்தா அது பாதுகாப்பா போய் சேருதான்னு ஒரு முறைக்கு நல்லா பார்த்துட்டு செயல்படுத்துங்க. ஆயுள்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா வேலை பளு காரணமா கொஞ்சம் அலைய வேண்டியதா தான் இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்களுக்கு அப்பப்ப மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்றதா நல்லது. அதே மாதிரி பேச்சுல நிதானத்தை கூட்டிக் கொள்ளுங்க. அனுசரிச்சு போக பாருங்க. பிள்ளைகளோட அன்பா பேசி புரிய வைங்க. உங்களுக்கு எல்லா விஷயமும் நன்மையாவே முடியும். அதே மாதிரி தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல சங்கடங்கள், சிக்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, மன வருத்தம் ஏற்படுது, மனசுல கவலை அதிகரிக்குதுன்னு நீங்க நினைக்கக்கூடிய நபரா இருந்தா வாராகி தாயை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. வாராகி அம்மனை வழிபடுறதால காரிய தடை நீங்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கும். மொத்தத்துல கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள் அமோகமா தான் அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பத்தை தவிர்க்கிறதும் தீர்க்கமா எந்த ஒரு விஷயங்களையும் நிதானமா யோசித்து செயல்படுறதால பல வெற்றிகள் உங்களுக்கு வருஷக்கட்டு நிற்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகள்ங்கிறது அமைஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புரிதல் உணர்வும் பொறுப்பு மூலமா திருமண வாழ்க்கையை உங்களால சிறப்பாக கொண்டு வர முடியும். அதே மாதிரி நீங்க பார்த்துட்டு இருக்கிற வேலை உங்களுக்கு தகுதியானதா இல்லையாங்கிறத நீங்க யோசிச்சு செயல்பட்டு அதுக்கு பின்னாடி செயல்படுறது நல்லது.
தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்துல 2வது 4வது வாரத்துல கொஞ்சம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே கடகராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல முதல் 2 வாரம் ஏற்படக்கூடிய சனி செவ்வாய் கிரகங்கள் ஆட்சி பெற்று அமைஞ்சிருக்கிறதால அப்பப்ப பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்காம போகலாம், ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். இதை எல்லாமே கருத்துல கொண்டு செயல்படுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை யானா சனீஸ்வர பகவானுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் காக்கைக்கு அன்னம் வச்சுட்டு வர்றதும் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக பயிற்சியால பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். வாழ்க்கை சிறந்திருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 2 வாரங்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.